C S K versus Mumbai அணிகள் மோதும் போட்டியின் ரிசல்ட் இதுதான். இது சத்தியம். பிரபல ஜோதிடர் சவால் கணிப்பு. அதாவது வரும் ஞாயிற்றுக்கிழமை அன்று சிஎஸ்கே அணியும் மும்பை அணியும் மோதுகிறது. இந்த போட்டியின் வெற்றி என்பது இந்த இரு அணிகளுக்குமே முக்கியம். குறிப்பாக புள்ளிப்பட்டியலில் கடைசியாக இருக்கும் நம்ம சிஎஸ்கே அணிக்கு இந்த போட்டியில் வெற்றி பெறுவது என்பது ரொம்பவே முக்கியம். அப்படி இருக்கும்போது இந்த போட்டியில் இதில் எந்த அணி வெற்றி பெறும் என்று பிரபல ஜோதிட கணிப்புகள் என்ன சொல்கிறது என்று பார்த்தால், சிஎஸ்கே கேப்டன் தோனி மீனராசிக்காரர். இவரது நட்சத்திரம் பூரட்டாதி. இந்த போட்டி நடைபெறும் நாள் ஏப்ரல் இருபத்தொன்று அன்று சந்திரன் ரிஷபராசியில் திருவாதிரை நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறார். இது தோனிக்கு மனத்தெளிவு, நிலைத்த மனநிலை மற்றும் நிதானமான முடிவெடுக்கும் திறனை வழங்கக்கூடியது. போட்டியில் வெற்றிக்கேற்ற திட்டங்களை அமைத்து அணியின் ஒத்துழைப்பை சிறப்பாக பெற்றுக்கொள்வார் தோனி. இவரது ஜாதகத்தில் புதன் மற்றும் சுக்கிரன் மிகவும் சக்தி வாய்ந்த நிலையில் உள்ளனர். இந்த கிரகங்களின் அருளால் பேட்டிங் மற்றும் கேப்டன்சி ஆகிய இரண்டிலும் சிறப்பான செயல்திறன் வெளிப்படும். குறிப்பாக கடைசி ஓவர்கள் மற்றும் களத்தில் உள்ள பவுலர்களின் மாற்றங்களை சீராக கையாளுவார் தோனி. தோனியின் பலம் அமைதியும் அனுபவமும். ஆக இந்த போட்டி நடைபெறும் நாளின் கிரகநிலை அடிப்படையில் இவரது ராசிக்கு மற்றும் நட்சத்திரத்துக்கு முழுமையாக சாதகமாக இருக்கிறது. இளம் வீரர்களிடையே உற்சாகத்தை உருவாக்கி அனைத்து பகுதிகளிலும் சமநிலையை பேணுவார் தோனி. மற்றொரு புறம் மும்பை அணி கேப்டன் ஹார்திக் பாண்டியா துலாம் ராசிக்காரர். இவரது நட்சத்திரம் சுவாதி. சந்திரன் ரிஷபராசியில் சஞ்சரிப்பது இவரது ராசிக்காக அஷ்டம சந்திரன் ஆகிறது. இது மன அழுத்தம், குழப்பம் மற்றும் எதிர்பாராத திருப்பங்களை உருவாக்கக்கூடிய நிலையாகும். ஆனாலும் கூட இவரது ஜாதகத்தில் உள்ள சனி மற்றும் செவ்வாய் சக்தி வாய்ந்த நிலையில் உள்ளதால் கடுமையான முயற்சிகள் மற்றும் சகிப்புத்தன்மை மூலம் இந்த நிலைகளை இவர் சமாளிப்பார். இவரது தனிப்பட்ட ஆற்றலால் துடிப்புடன் செயல்பட்டு அணியின் முக்கிய தருணங்களில் நம்பிக்கையை வழங்குவார் பாண்டியா. ஆனால் இவரது சுவாதி நட்சத்திரம் தனித்துவம், சுதந்திரம் ஆகியவற்றை பிரதிபலிப்பதனால் அணியில் ஒற்றுமை என்பது குறைவாக இருக்கவே வாய்ப்புள்ளது. முக்கிய வீரர்களிடமிருந்து முழுமையான ஒத்துழைப்பு கிடைக்காமல் போகலாம். மும்பை அணியின் பவுலிங் பகுதி சிறப்பாக செயல்படும். குறிப்பாக நடுப்பகுதி ஓவர்களில் தாக்குதல் முறையில் முயற்சிகள் மேற்கொள்ளப்படும். ஆனால் பேட்டிங்கில் சில சவால்கள் மும்பை அணிக்கு இருக்கிறது. மேலும் சிஎஸ்கே கேப்டன் தோனிக்கு போட்டியின் நாளில் ரிஷபராசியில் சந்திரன் இருப்பது நிலைத்த தன்மை மற்றும் திட்டமிடலை வலுப்படுத்தும். இது தோனியின் பாணிக்கு மிகவும் ஏற்புடையது. பவுலிங் சுழற்சி மற்றும் பவர் பிளே ஓவர்களில் அதிகமான கட்டுப்பாடுகளை இவர் ஏற்படுத்துவார். போட்டியின் முடிவுகளை தீர்மானிப்பது இறுதி தருணங்களில் மேற்கொள்ளப்படும் முடிவுகள்தான். கிரகங்களின் நிலைகளை பொறுத்துகையில் தோனிக்கே ஆதாய சூழ்நிலை இந்த போட்டியில் உருவாகிறது. அணியின் ஒத்துழைப்பு மற்றும் திட்டமிடல் திறன்கள் வெற்றிக்கு வழிவகுக்கும். அதாவது சிஎஸ்கே அணியின் வெற்றிக்கு வழிவகுக்கும். மொத்தத்தில் இந்த போட்டி மிகவும் பரபரப்பாக அமையக்கூடியது.
ஹார்திக் பாண்டியா தனது அனுபவத்தால் அணியை முன்னேற்ற முயற்சிப்பார். ஆனால் கிரகநிலைகள் இவருக்கு சவாலான சூழ்நிலையை ஏற்படுத்தியிருக்கிறது. சிறப்பான கட்டுப்பாடு இல்லையெனில் இவருக்கு வெற்றி கடினமாகலாம். இரு அணிகளும் தங்களது திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்தும். எனினும் ஜோதிட ரீதியாக பார்த்தால் தோனியின் அணியான சிஎஸ்கேவுக்குத்தான் இந்த போட்டி நடைபெறும் நாள் மிக சாதகமாக உள்ளது. இந்த நிலை அணியின் வெற்றிக்கு வலிமையான அடித்தளமாகவும் அமையும். சரி, நீங்கள் சொல்லுங்கள், இந்த ஜோதிட கணிப்புகளை தாண்டி இந்த போட்டியில் இந்த இரு அணிகளின் பலம் மற்றும் பலவீனங்களின் அடிப்படையில் இதில் எந்த அணி வெற்றி பெறும் என்பதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.